கனடாவில் சொத்துக்களை பிள்ளைகளுக்கு பரிசாக வழங்கிய பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கனடாவில் தனக்கு சொந்தமான சொத்து ஒன்றை தனது பேரப்பிள்ளைகளுக்கு வழங்கிய பெண்ணொருவருக்கு அரசாங்கத்தின் செயல் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் தொன்னூற்று மூன்று வயதான மூதாட்டி ஒருவர் அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடைமுறைக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். மகள் மற்றும் பேரப்பிள்ளைக்கு பரிசாக வழங்கிய காணிகள் மீது பெருந்தொகை வரி விதிக்கப்பட்டதாக விசனம் வெளியிட்டுள்ளார். லிஸ் டியாசுன் என்ற தொன்னூற்று மூன்று வயதான மூதாட்டியை இவ்வாறு வரி விதிப்புக்கு அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ஒன்டாரியோவின் வாக்வர்த் பகுதியில் பண்ணை ஒன்றில் இந்த மூதாட்டி கடந்த ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார். இரண்டு சொத்துக்கள் மீதும் அரசாங்கம் நாற்பதனாயிரம் டாலர்கள் வரி விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய வருமான முகவர் நிறுவனம் இந்த மூதாட்டிக்கு மூலதன வரி விதித்து கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. செல்வந்தர்கள் மீது வரி விதிப்பதாக கூறிய அரசாங்கம் தற்போது தம் மீது வரி விதித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தாம் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் செல்வந்தர்கள் மீது அறவீடு செய்யப்படும் மூலதன வரியினை தம் மீது விதித்துள்ளது நகைப்புக்குரியது என்று அவர் தெரிவித்துள்ளார். பரிசாக காணி உள்ளிட்ட சொத்துக்களை வழங்கினாலும் சந்தை பெறுமதியின் அடிப்படையில் வருமான வரி செலுத்தப்பட வேண்டும் என்று கனேடிய முகவர் நிறுவனம் தெரிவித்தது. குடும்பத்திற்கு உதவும் நோக்கில் பரிசு வழங்கும் சொத்துக்கள் மீது வரி விதிப்பது நியாயமற்றது என்று குறித்த மூதாட்டி தெரிவித்துள்ளார்.